என்னடா இது? என்ன கரைச்சலா இருக்கே? நம்மோட சந்தேகத்துக்கு ஒரு அளவே இல்லாம இருக்கே. இது அவன் யார்கிட்டயும் போய் கேட்டா நமக்கு அடிக்க வருவானல். ஓ, சரியா தானே இருக்கி. என்ன ஒரு சீரழிவுடா இது. ஷே, செட் ஆகாது. என்ன செய்யலாம்? அங்க போவோம். என்னடா இது? என்ன ஒரு கரைச்சலா இருக்கு. நமக்கு வந்த கொடுமை யாருக்குமே வரப்போப்படா. எல்லாம் சரியா இருக்க போல, ஏம்மா இது மட்டும் இப்படி இருக்கு? எல்லாம் சரியா தானே இருக்கு? எல்லாம் சரியா தானே இருக்கு. அப்ப ஏன் இது இப்படி இருக்கிற? நிக்குதும் இல்லையே. என்ன ஒரு சந்தேகமா இருக்கு நமக்கு. நம்மட சந்தேகத்துக்கு ஒரு அளவே இல்லாம இருக்கு. ஷே. பாப்போம், பத்த வழியை தான் போய் குந்திட்டு இருக்கோம். சந்தேகம் தானே பெரிய ஒரு தொல்லையா இருக்கு. நமக்கு வார சந்தேகத்தை யார்கிட்ட போய் நாம விட தேடுற? இதுக்கு நமக்கு வார சந்தேகத்துக்கு பதில் சொல்றதுக்கு ஒத்தருமே இல்லையே இந்த உலகத்துல. என்ற பங்கை தவிர ஒத்தரும் இல்லை. பங்கை தான் தேடி போகணும் இப்ப. பங்கு ஏதோ ஒரு காட்டுக்குள்ள பதுங்கிட்டு இருப்பான். பங்கு, டே பங்கு, பரதேசி பங்கு, பங்கு, எங்கடா அந்த பரதேசி பங்கு? அண்ணா இருக்காரு, படுக்காரு ஹாயா. இன்றைக்கு இருக்குடி உனக்கு, இந்த சாவு எந்த கையாலாண்டி உனக்கு. வார, பொறுவார், நில்லுவார், என்ன வார்.
ஓ, ஆர் ஷகிலா? <laughs> ஏ ஷகிலா. <laughs> இது என்ன பொண்டாட்டி வாராள்? <laughs> பொண்டாட்டி வாராள். போடி. கடவுளையாச்சும் மனுஷனை நிம்மதியா இருக்க விட்றாயா? ஷகிலா, ஷகிலா. என்னடா இவன் வாரா கடவுளே? கனவா?
அந்த படுக்காரு. படுக்காரு, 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 படுக்காரு. அந்த படுக்காரு, படுக்காரு பங்கு. எப்படி படுக்கான்? படுக்கான். பங்கு, பங்கு.
பிசாசு.
ஒழும்பு. ஏலாடா பங்கு, என்னால ஏலா. முதல்ல பங்கு, நான் இப்ப நல்லா தெளிவா இருக்கேன், சரிதானே? முதல்ல பங்கு ஒண்டு எந்த பிரச்சனையை முடிச்சு வை, சரிதானே? நான் யார்கிட்டயும் போறேன் இல்ல, வாரேன் இல்ல, எல்லாம் உனக்கிட்ட தான் பாரு.
கொஞ்சம் கிள்றோம்.
உண்மைதான், உண்மைதான் இது.
கிள்ளு பாப்போம். ஓ, நோவுது. ஏண்டா, உண்ட கண்ணுல படப்படாண்டா 10,000 கிலோமீட்டர் தள்ளி இந்த இது ஆஸ்திரேலியா சவுக்கு காட்டுக்கு வந்து படுக்கேன்.
நீ எங்க இருந்தாலும் உண்ட மோப்பம் எனக்கு வாசம் விளங்கும். நீ எங்க இருந்தாலும் நான் வருவேன்.
நாசமா போனவனே.
பங்கு, எனக்கு
என்னத்துக்குடா இங்க வந்து? உண்ட கரைச்சல், இந்த பொண்டாட்டிய கரைச்சலும் தாங்கியலடா இந்த பத்தைக்க வந்து கிடக்கு.
நீ அதெல்லாம் இல்ல பங்கு.
அது உனக்கு பொறுக்கலையாடா?
இப்ப எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் பங்கு. ஆ? எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்ன ராஜா உங்களுக்கு முடிவு தெரியணும்?
என்ன பிரச்சனைடா பங்கு? இது ரெண்டுல ஒன்று, இன்றைக்கு ரெண்டுல ஒன்று முடிவு எனக்கு தெரிஞ்சாகணும். இல்லாட்டி இந்த இடத்தை விட்டு உன்னை விட்டு நான் போக மாட்டேன்.
என்ன இந்த நாய் இன்றைக்கு இவ்வளவு உரமா கரைச்சப்படுத்துறான் நம்மளை போட்டு? என்னடா?
பங்கு, எனக்கு அடிக்கடி சந்தேகம் வார பங்கு. அது உனக்கு நல்லா தெரியும். இப்ப எந்த நாளும் எனி டைம் வந்துட்டு இருக்கிறா பங்கு சந்தேகம். எங்க இருந்து வருது பங்கு அந்த சந்தேகம் எனக்கு? சொல்றா பங்கு, எங்க இருந்து வருது? சொல்லுடா பங்கு, எங்க இருந்து அந்த சந்தேகம் வருது எனக்கு? சொல்லு.
நாய்க்கு அடிக்கிற மாதிரி அடிக்கி நாலு கட்டைக்கு அங்கே கொண்டு விட்டு.
சந்தேகம் எங்க இருந்து வருது எனக்கு? எதுக்குள்ள இருந்து வருது சந்தேகம்? சொல்லு.
சந்தேகத்தாலடா உன்ட பொண்டாட்டி உன்னை விட்டு போட்டு ஓடுன்னு கடைசியை போத்திய காதலிச்சு அவளும் சந்தேகத்தால விட்டுட்டு போயிட்டாள்.
செல்லண்டா பங்கு. என்ன சந்தேகம் எங்க இருந்து வருது எனக்கு?
என்ன செல்ல சொல்றீங்க? சந்தேகம் செல்லுவோம் வானா இவட.
அது சரி பங்கு. இது என்னது?
இப்ப இடத்தை காலி பண்ணு, நான் படுக்கணும்.
சரி, நான் இப்ப வந்திருக்கிற சந்தேகத்துக்கு பதில சொல்லி நான் போய்த்துறேன் பங்கு. பதில மட்டும் தெளிவா சொல்லி போய்த்துறேன் நான்.
சரியா?
இது என்னடா, என்னடா ஜனாதிபதி என்ன செஞ்சிட்டாரா?
ஜனாதிபதி எல்லாம் ஒண்ணும் செய்யல பங்கு. இது என்ன பங்கு இது கையில வச்சிருக்கிறது?
கம்பு.
கம்பு. இது இப்படி இப்படி பார்த்தா எப்படி விளங்குது பங்கு? கெப்பு வச்ச கம்பு மாதிரி இருக்கு. வி ஷேப்ல இருக்கு கம்பு.
இருக்கோ, இருக்கு.
பங்கு, இங்க பாருங்க பங்கு, இங்க பாருங்க.
சீரழி
இது ரெண்டு கால் தானே பங்கு இருக்கு. வி ஷேப்ல இருக்கக்குள்ள ரெண்டு கால் தானே இருக்கு.
சரி.
அப்ப ஏன் பங்கு இது நிக்குது இல்ல, உழுவுது? இங்க பாத்தீங்களா? நிக்குது இல்ல, உழுவுது, கீழே உழுவுதே பங்கு.
இதை பார்த்தா உனக்கு எப்படி விளங்குது?
செல்லுங்களேன்.
தெரியாம கேட்க, என்ன பார்க்கக்குள்ள உனக்கும் என்ன பார்த்தா அந்த பேயன் பைத்தியாரமன பாக்குற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் பங்கு அப்படி இல்ல. இங்க பாருங்க பங்கு, இது எப்படி இருக்கு? வி ஷேப்ல இருக்குல்லவா?
இருக்குதா ஓண்டா?
அது ஏன் நிக்குது இல்ல?
கம்ப எப்படி அடிக்கும் பேயா?
இங்க பாரு, கால் என்ன ஷேப்ல இருக்குன்னு. வி ஷேப்ல வரைக்கும் கால். இங்க பாரு, கம்பு அதே ஷேப்ல இருக்கு. இங்க பாரு, கம்பு நிக்குது இல்ல, கால் நிக்குது. டேய், டேய், பங்கு. இங்க அவசரப்பட்டு கை வைக்காத பங்கு. இங்க பாரு பங்கு, நம்முட காலை இங்க பாரு, நான் உனக்கு சொல்லி காட்டுறேன். இங்க பாரு, நம்முட கால் வி ஷேப்ல இருக்கு. இங்க பாத்தியா? வி ஷேப்ல இருக்கு. அப்ப நாம நிக்க தரையில இந்த கம்பு ஏன் நிக்குது இல்ல? இது ஏன் நிக்குது இல்ல?
இதை கேக்குறதுக்காடா நீ இத்தனாயிரம் தூரம் வந்து?
ஏன் இது நிக்குது இல்ல?
இதுக்கு மேல நான் எங்க போனடா நீ என்ன விடுவாய் நிம்மதியா?
நீ செத்து போனாலும் நான் அங்கேயும் வருவேன். செல்றா பங்கு, ஏன் இது நிக்குது இல்ல? நம்முட கால் வி ஷேப்பா இருக்க போல தரையில நிக்க நாம, இந்த கம்பு பங்கு வி ஷேப்ல இருக்க போல ஏன்டா பங்கு நிக்குது இல்ல? ஏன் நிக்குது இல்ல? சொல்லு.
இல்ல, நான் தெரியாம கேட்கேன்.
ஆ, சொல்லு.
சரியா?
ஆ.
நீ மனே உண்மையா பைத்தியம் தானா, இல்ல பைத்தியம் போல நடிக்கிறியா?
யாரு? தேவையில்லாத கதைக்காத பங்கா. எனக்கு கோவம் வார விதம் கூட தெரியும் தானே? சப்புண்டு அரவன் பீச்சங்காயில துப்பி போட்டு அரவன் மர. அதோடய உங்களோட கதை முடியும்.
இல்லடா, உனக்கு முதல்ல உனக்கு கொண்டு ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டியா நான் பேசாமலுக்கு.
எத்தனை ஆயிரம் டாக்டர்கிட்ட நானும் செலவழிச்சு செலவழிச்சு காட்டிட்டேன். எந்த சந்தேகம் எங்க இருந்து வருதுன்னு அவனே கண்டுபிடிச்சு கொள்ளலாம் அமெரிக்கா அவனுக்கு. எதை நோக்கி நம்முட பயணம் போகுதுன்னு விளங்குது இல்லை.
உன்னோட சேர்ந்தா இந்த பையனை அநேகமா ஜெயில்ல போய் தான் முடியும் போல இருக்கு.
அது சரி பங்கு, ஏன் இந்த கம்பு வி ஷேப்ல இருக்க கூட நிக்குது இல்ல? இங்க உழுவுது. நம்முட கால் இங்க பாத்தியாடா பங்கு, வி ஷேப்ல இருக்கு. அப்ப இது நிக்க கூட, நாம தரையில நிக்க கூட, ஏன் பங்கு இந்த கம்பு நிக்குது இல்ல? இதுக்கான முடிவு என்ன?
தெருவுல வரக்குள்ள நாய்க்கறிகிற கம்பொண்ட புரைட்டு வந்து படுத்த எனக்கு அடி அடின்னு அடிச்சு ஒழுப்பி வச்சு கம்பு ஏன் நிக்குது இல்லைன்னு கேட்டா நான் என்னடா பதில் சொல்றேன்?
நான் தெருவுல எல்லாம் புறக்கிட்டு வரல, எத்தனையோ காடு மலை தாண்டி உன்னை நான் தேடிட்டு வந்திருக்கேன். நீ எங்க இருக்காயின்னு, இந்த கம்பை எங்க இருந்து எடுத்துட்டு வாரேன்னு தெரியுமா உனக்கு?
ஆண்டவா, இவன்ட்ட இருந்து என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க மக்களே.
யார பைத்தியாரன்னு சொல்றாய் நீ? உண்ட கால் வி ஷேப்ல இருக்க போல, எந்த காலும் வி ஷேப்ல இருக்க போல தரையில நிக்குது. ஏன் இந்த கம்பு நிக்குது இல்ல? அதுக்கு நீ முதல்ல பதில சொல்லு. இங்க பாரு, உழுவுது. நாம உழுவுறோம் இல்லையடா பங்கு.
நாய்க்காச்சு ஞாயிற்றுக்கிழமையில சந்தேகம்.
கொஞ்சம் இருடா, இந்த போனை வச்சு போட்டு வந்துட்டோம். ஓடியார், எடுத்துட்டு ஓடியார், நின்று பார்.
என்ன ஒரு சீரழிவுடா ஆண்டவனே இது, என்ன ஒரு கரைச்சல் அரிக்கும். வாரத்துக்கு இடையில எல்லாத்தையும் அள்ளி எடுத்துக்கிட்டு நாம ஆள் மாறுறதுதான் நமக்கு சரி என்று படு. ச்சீ, இது என்ன ஒரு சீரழிவா இருக்குது ஆண்டவனே இது. செருப்பு. இதுக்கு பிறகு நாம இவன் இருக்கிற ஊர்ல நாம இனி இருக்கப்படாது. நாம இந்த ஊரை விட்டே போறதுதான் நமக்கு பெட்டரா இருக்கும் போல இருக்கு. கம்பவுண்டை புறக்கிட்டு வந்து அது நிக்குது இது நிக்குது இல்லை, என்னடா கேள்வி இதெல்லாம்? இதெல்லாம் என்னடா சந்தேகம் இது? இதெல்லாம் ஒரு காமெடியாடா? பாக்குறவன் சிரிப்பானாடா? இதெல்லாம் நல்ல காமெடியில பண்ணுங்களேன்டா சிரிப்பு வாரத்துக்கு. இதெல்லாம் ஒரு காமெடியாடா? நல்ல காமெடியில பார்த்து சிரிச்சாதாடா சப்ஸ்கிரைப் பண்ணுவானு, லைக் போடுவானு. இல்லாட்டி எப்படிடா போடுவான், லைக் போடுவானாடா? ஆடியன்ஸ் எப்படிடா போட போறான் லைக்?
பங்கு, எங்க போறாய் பங்கு?
பைத்தியக்காரா, இதெல்லாம் ஒரு காமெடி எடுத்துக்கிட்டு வந்து என்னையும் குழப்புறியடா நீ. ச்சீ.